ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று நப்பின்னை பிராட்டியும் நானும் உங்களில் ஒருத்திதானே நாமெல்லாம் கூடி கண்ணனிடம் வேண்டுவோம் வாருங்கள் என்ன குணங்களிலே தோற்றார் தோற்றப்படியைச் சொல்லி எழுப்புகிறார்கள் உட்பொருள் ஆளவந்தாரால் ஆம் முதல்வன் என்று அபிமானிக்கப் பெற்றவரும் ஆழ்வான் ஆண்டான் வடுகநம்பி போன்ற பல சிஷ்ய சம்பத்தையுடைய எம்பெருமானாரே ராமானுஜ திவாகரனாய் தோன்றியவரே நாங்கள் உம்முடைய குணங்களுக்கு தோற்று வந்தோம் என்று எத்திராசரை எழுப்புகிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणम् श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते कल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुके थमे बाते जम्बूद्वीबे बारदवर्षे वरदकण्ठे बारद मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनामसंवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ पौमवासर युक्तायाम् अश्विनीनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरणशुभयोगशुभकरणुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்